Annamalai நீங்க ஒண்ணு சாதாரணமா நினைக்காதீங்க, அவன் உங்களுக்கே வாய்ப்பு கிடைச்சா பட்டைய போடுவான், ராமத்தை போடுவான், பார்த்து உஷாரா இருங்க. Annamalai வந்து பயங்கரமான ஆளு, கிரிமினல் மைண்டு கொண்டவன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி பால் டப்பாவை வாயில கொடுத்து ஓரமா உட்கார்றா தம்பி அப்படிங்கிற மாதிரியாதான் அண்ணாமலையோட பதவி வந்து பிடுங்கப்பட்டுருச்சு அன்அபிஷியலா. நமக்கே தெரியும், போன முறை வந்து எலெக்ஷன் அப்ப Annamalai வாயை வச்சுட்டு கம்முன்னு இல்லாத தேவையில்லாத விஷயங்களை பேசி அதிமுகவையும் பாஜகவையும் கூட்டணியில இருந்து வந்து பிரிச்ச கதை எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப Edappadi Palaniswami Annamalai ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. இப்படிப்பட்ட திருட்டு வேலை, 420 வேலை, ஏமாத்து வேலை, அயோக்கிய வேலை, கொள்ளையடிக்கிற வேலையை பார்த்தா அண்ணாமலையால கட்சி வந்து வளர்ந்துருக்குன்னு எதை வச்சு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்த நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்திய உளவுத்துறையான ஐபி சொன்னது என்னன்னா, முதல்ல அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வைக்காம போனதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு பெருசா வாக்கு வங்கி கிடைக்காது, ஏகப்பட்ட கெட்ட பேர்ல இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பிரதான காரணம். அதற்கு அவங்க காரணமா எடுத்துக்கிட்டு தான் Annamalai இந்த மாதிரிலாம் பேசுறாங்க, தற்கொலைத்தனமா பேசுறாங்க, இவனை வச்சுக்கிட்டு நாங்க எப்படிங்க இருக்கலாம் அப்படிங்கிறது அப்பவே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Sathya Prabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
எதிர்பார்த்தது போல அல்லது எதிர்பாராதது போல எப்படினாலும் சொல்லலாம், அண்ணாமலையுடைய பதவி போகிறது. புதுசாக பிஜேபியில் வேற ஒரு தலைவர் வரப்போறாருன்னு சொல்றாங்க. அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க போறதாகவும் பேச்சு இருக்குது. லோக்கல்ல வந்து யாரை போடலாம் அப்படின்னு டிஸ்கஸ் போய்கிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. கருப்பு முருகானந்தம் என்று சொல்றாங்க, நயினார் நாகேந்திரன் சொல்றாங்க, கார்த்தியாயினின்னு கூட சொல்றாங்க. என்ன நடக்குது bjp?
அதான் ஆக்சுவலா அண்ணாமலைக்கு வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் கொடுப்பாங்களாங்கிறதுலாம் சந்தேகம் தானே. தேசிய அளவுல ஏதாவது ஒரு வந்து டம்மி பொறுப்பு கொடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வந்து என்ன சைலண்டா வச்சிருப்பாங்க அண்ணாமலைய. ஏன்னா இங்க வந்து அண்ணாமலையும் இந்த RSSல வந்து செந்தில்னு ஒருத்தன், அந்த செந்தில்ங்கிறவன் RSS முன்னாள் பிராந்த பிரச்சாரக், முன்னாள் சேத்திர பிரச்சாரக், இப்ப வந்து இந்த தேசிய அளவுல RSSல பொறுப்புல உள்ளவன். அவனுடைய சொந்த ஊர் பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒசூர் பக்கம். அவங்களுடைய ஃபேமிலி பிசினஸ் என்ன அப்படின்னா வந்து என்ன கோல்டு பிசினஸ். அந்த செந்திலும் அண்ணாமலையும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 800ல இருந்து ஒரு 850 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து என்ன பணத்தை அடிச்சிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி இன்கம் டாக்ஸ்ல இருந்து காப்பாத்துற, இடில இருந்து காப்பாத்துற, சிபிஐல இருந்து காப்பாத்துற, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லி வலுவா அடிச்சிருக்கானுங்க. இது வந்து இன்டெலிஜென்ட் பியூரோவால் இவரு நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒன்றாக சேர்க்கப்பட்டு தகவலாக வித் எவிடன்ஸோட கொடுக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு, நமக்கே தெரியும், போன முறை வந்து எலெக்ஷன் அப்ப அண்ணாமலை வாயை வச்சுட்டு கம்முன்னு இல்லாத தேவையில்லாத விஷயங்களை பேசி அதிமுகவையும் பாஜகவையும் கூட்டணியில இருந்து வந்து பிரிச்ச கதை எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அண்ணாமலை வந்து அமித்ஷா கிட்ட நரேந்திர மோடி கிட்ட கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, அதெல்லாம் அதிமுக இல்லாமலும் நம்மளால வந்துங்க பண்ண முடியுங்க, இன்னைக்கு நம்மளுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவோ வந்திருக்குங்க, நம்ம கூட டிடிவி இருக்காங்க, பாமக இருக்கு, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, இவரு ஜாக்கி சான் இருக்காங்க, மைக்கேல் ஜாக்சன் இருக்காங்க அப்படின்னு கதையை கொடுத்து 20ல இருந்து 25 சீட்டு நான் வந்து கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டுல வருவோம்னு ஒரு ஃபேக் கமிட்மெண்ட்டை கொடுத்து கடைசியில ஒரு சீட்டு கூட வரல, அண்ணாமலையே முதல்ல ஜெயிக்கல. அப்பவே இப்படிப்பட்ட விஷயங்கள்ல நரேந்திர மோடிக்கு அமித்ஷாவுக்கும் சம காண்டு சம கோவம். அண்ணாமலையை பாக்குறதுக்கு ஒத்துக்கல, அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. அண்ணாமலை டெல்லியில போயிட்டு தேஜஸ்வி சூர்யா வீட்டுல வந்து 2 நாள் தங்கி இருந்து அழுது புரண்டு பார்த்தும் கிடைக்கல. அப்புறம் இந்த பிரச்சனைகள்லாம் பெருசாகவும் தான் அண்ணாமலையினுடைய வளர்ப்பு தந்தையான BL Santhosh வந்து, எப்பா சாமி நீ எங்கேயாவது முதல்ல கிளம்பி போ, படிக்க போறேன்னு சொல்லிட்டு நீயாவது கிளம்பி போ, என் உயிரை வாங்காத, நான் ஏதாவது பேசி சமாளிக்கிறேன் அப்படின்னு BL Santhosh கொடுத்த பிளான்ல தான் அண்ணாமலை படிக்க போறேன்ட்டு சைலண்டா ஒரு 6 மாசம் வந்து வெளியே போயிட்டு வந்து கதை. இதை நம்ம அப்பவே பேசணும். அதாவது அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு முன்னாடியே அண்ணாமலை வந்து லண்டன் வந்து படிக்க போறேன்ட்டு ஒரு டிராமாவை செட் பண்ண போறான் அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த சமயத்துல அந்த விஷயம் நடந்துச்சு. இப்ப வந்து என்னன்னா எல்லா இடத்துலயும் இடி, சிபிஐ, அதுல காப்பாத்துறேன், இதுல காப்பாத்துறேன், அந்த கேஸ அந்த கேஸ பாத்துக்கிறேன், இந்த கேஸ பாத்துக்கிறேன்னு RSS காரனும் பாஜக காரனும் அண்ணாமலையும் செந்திலும் சேர்ந்து ஒரு 800ல இருந்து 850 கோடி ரூபா வந்து பணத்தை போட்டிருக்காங்க. அதுக்கு உதாரணமா ஒரு விஷயம் கூட சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு தெரியல, சமீபத்துல அதாவது அதிமுக சார்பா ஈரோடு தொகுதியில நின்ன ஆற்றல் அசோக்குமார் அந்த ஆள் வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல வந்து ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி அதுல கூட அண்ணாமலையும் செந்திலும் ஒரு வந்து பெரிய அமௌண்ட்டை 3 பேர் சேர்ந்து அடிச்சதாகவும் சொல்றாங்க. இந்த கதைகள் எல்லாமே நரேந்திர மோடிக்கு அமித்ஷாவுக்கும் ரிப்போர்ட்டா ஃபைலா போயிருச்சு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்த நரேந்திர மோடிக்கு அமித்ஷாவுக்கும் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்திய உளவுத்துறையான ஐபி சொன்னது என்னன்னா, அண்ணாமலை நீங்க ஒண்ணு சாதாரணமா நினைக்காதீங்க, அவன் உங்களுக்கே வாய்ப்பு கிடைச்சா பட்டைய போடுவான், ராமத்தை போடுவான், பார்த்து உஷாரா இருங்க, அண்ணாமலை வந்து பயங்கரமான ஆளு, கிரிமினல் மைண்டு கொண்டவன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி அண்ணாமலையவும் செந்திலையும் டோட்டலாக வந்து அடக்கி வைக்கணும், கட்டி வைக்கணுங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்ததுனாலதான் அண்ணாமலையை வந்து பால் டப்பாவை வாயில கொடுத்து ஓரமா உட்கார்றா தம்பி அப்படிங்கிற மாதிரியாதான் அண்ணாமலையோட பதவி வந்து பிடுங்கப்பட்டுருச்சு. அன்அபிஷியலா, அபிஷியலா தான் இப்ப இருக்காப்புல அண்ணாமலை. இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அண்ணாமலை வந்து திமுக 1000 கோடி ஊழல், டாஸ்மாக், உங்களுக்கு நீதி வேணும், நியாயம் வேணும், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த இதை விட்டு நீ இப்போ ராஜினாமா பண்ணு, நீ உனக்கு வெட்கம் இல்லையா, அது இல்லையா அப்படின்னு இந்த டிராமா பில்டப்பு, இந்த காமெடி ஷோலாம் அண்ணாமலையை வந்து டெல்லியை சமாதானப்படுத்துறதுக்காக அந்த விஷயத்தை வந்து மடைமாற்றுவதற்காக போட்ட நாடகம் தான் இந்த டாஸ்மாக் ஊழல், இந்த வந்து நான் 1000 கோடி ரூபாய் பிரச்சனை, இந்த திமுக அரசு பொறுப்பேற்கணும், இந்த வந்து திமுக அரசு வந்து டிஸ்மிஸ் பண்ணணும், இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் annamalai வந்து தன் மேல உள்ள குற்றச்சாட்டுகளை மறைக்கிறதுக்காக கொண்டு வந்த மடைமாற்று விஷயம்.
உங்களுடைய கருத்து அது. ஆனால் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையிலே கூட்டணி உருவாவதற்கு annamalai ஒரு தடையாக இருக்கிறார். அவர் ஒரு போலீஸ்காரர் போல வந்து அதிமுக தலைவர்களை வந்து ஒரு நடத்திட்டாரு. ஸ்டேஷன்ல போய் ஒரு இன்ஸ்பெக்டருக்கு முன்னாடி கூனி குறி நிற்கிறது போல வந்து edappadiயையும் எல்லாரையுமே வந்து அவர் நிறுத்திட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு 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 வருத்தம் அவங்களுக்கு இருக்குது. annamalai தலைவராக இருந்தால் நாம் பேசுறதுக்கு அதுல ஒன்றும் இல்லை, எங்களுக்கு இணக்கமான யாரோ ஒரு தலைவரை நீங்க போடுங்க, நயினார் நாகேந்திரனையோ வானதியோ யாரையோ போடுங்க அப்படித்தானே அவங்க கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் annamalaiயை தூக்கிட்டு வேற ஒருத்தர் போடணும் அப்படின்லாம் ஒரு பேச்சு போயிட்டு இருக்குது.
இப்படிப்பட்ட விஷயத்தை annamalaiயா செட் பண்ணது தானே ஒழிய, ஆனா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, edappadi palanisamy ஒன்னும் வந்து அந்த அளவுக்கு வந்து ரோசக்காரர் எல்லாம் கிடையாது. ஒன்னும் எப்படி போயிட்டு அந்த விஷயத்துல வந்து பதவி வாங்கினாருன்னு தெரியும். அதை தாண்டி அதிமுக நம்மளுடைய ஸ்டேட்ல இருக்கணும் நான் அப்படிங்கிற நோக்கத்துல பேசுறேன். முதல்ல அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வைக்காம போனதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு பெருசா வாக்கு வங்கி கிடைக்காது, ஏகப்பட்ட கெட்ட பேர்ல இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பிரதான காரணம். அதற்கு அவங்க காரணமா எடுத்துக்கிட்டு தான் annamalaiய இந்த மாதிரிலாம் பேசுறாங்க, தற்கொலைத்தனமா பேசுறாங்க, இவனை வச்சுக்கிட்டு நாங்க எப்படிங்க இருக்கலாம் அப்படிங்கிறது அப்பவே. இப்ப கூட என்ன அப்படின்னா, edappadi palanisamy annamalaiயை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல, டெல்லியும் அதை ஒரு பெருசாவே எடுத்துக்கல. edappadi palanisamy வச்ச கோரிக்கை என்ன தெரியுமா, டெல்லியில amit shah கூப்பிட்டு edappadi கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, 2026ல திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடாது, அதுக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க, நாங்க உங்க கூட இருக்கோம் அப்படிங்கிற கமிட்மெண்ட்டை தான் amit shah கொடுத்தாரு. உங்களுக்கு ஏதாவது கட்சி உங்களுக்கு தான், ரெட்டலசனம் உங்களுக்கு தான், அதுல மாற்று கருத்து இல்லை, அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க எங்க கூட நில்லுங்க, நாங்க உங்க கூட நிக்கிறோம், 2026ல நாம ஆட்சிக்கு வரணும், திமுக வரக்கூடாது இப்படிங்கிற அஜெண்டா தான் edappadi palanisamy இங்க வச்ச இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, annamalaiயை ஒரு பொருட்டாவே அந்த ஆள் எடுத்துக்கல. அவர் வச்சது என்னன்னா, இந்த ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்களெல்லாம் திரும்ப என் கூட சேர்த்து விட்டுறாதீங்க அப்படின்னு அவர் சொன்னாப்புல. அதற்கு வந்து amit shah அவர்களும் இல்ல இல்ல நாங்க அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம், நீங்க வந்து கட்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ரெட்டலசனம் உங்களுக்கு தான், ஓபிஎஸ் டிடிவி அவங்க வந்து எங்க கூட கூட்டணியில இருக்காங்க, அவங்க பாட்டுக்கு ஒரு ஓரமா ஒப்புக்கு சப்பானியா இருக்கட்டும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் அங்க வந்து கமிட்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு annamalai நம்மளை வந்து நீக்க போறாங்க, சரி அசிங்கப்பட்டுற கூடாது, அதனால வந்து அதிமுக கூட கூட்டணி வைத்தால் நான் ராஜினாமா செய்வேன்னு அது இவனா ஒரு கண்டென்ட்டை செட் பண்றானே, அப்படி ஒரு விஷயமே கிடையாது. இவனை அந்த அளவுக்கு சீரியஸாவும் எடுத்துக்கல, அதிமுக காரங்க அந்த அளவுக்கு ரோஷக்காரங்களும் இல்ல அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
annamalai வந்து ஒரு கட்சியை வந்து வளர்த்து கொண்டு வந்திருக்கிறார். ஒரு 2% 3% இருந்ததை இன்னைக்கு 11%ங்கிற அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்திருக்கிறார். பிஜேபிக்குன்னு ஒரு தனியா ஒரு கூட்டணியை உருவாக்கி 18% ஓட்டு வங்கியை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இதெல்லாமே அண்ணாமலையுடைய பங்களிப்பு அப்படின்னு சொல்லி bjp தரப்பில் உள்ளவர்களே அங்கீகரிக்கிறாங்கல்ல. ரவீந்திரன் துரைசாமி பேசுறாரு, இன்னும் பலர் ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் பேசுறாங்க, ஆதரவாளர்கள் பலரும் வந்து துக்ளக் சத்யா பேசுறாரு. அண்ணாமலை தான் bjpயை வந்து பேர் சொல்லும் அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்தவர். அவரை விட்டு கொடுத்துட்டு ஒரு கூட்டணி அப்படின்றதுக்காக காம்ப்ரமைஸ் பண்றது சரியில்லை, இப்படியான பேச்சுக்களும் இருக்குது இல்ல.
யாருன்னு சொன்னா உங்களுக்கு? நீங்க சொல்ற ரவீந்திரன் துரைசாமி வந்து எவ்வளவு பெரிய டுபாகூர்னு எல்லாத்துக்கும் தெரியும். நாளைக்கு நீங்க அந்த ஆளுக்கு 2 பவுன்ல செயினோ மோதிரமோ போட்டீங்கன்னா பாஜகவுக்கு மதன் அறிவழகனை வந்து அது ஸ்டேட் பிரசிடென்டா போட்டா நம்ம தமிழ்நாட்டுல பாஜக வளரும்னு அந்த ஆள் பேசுவான். அந்த ஆள் பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்க வேணாம். ரங்கராஜ் பாண்டே போன்றவங்களை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும், அதெல்லாம் விடுங்கண்ணே. ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க சொல்ற அந்த 11% பாஜக தனியா நின்று வாங்குச்சா, இல்ல இந்த வந்து இது ஓபிஎஸ், டிடிவி, ஜான் பாண்டியன், அப்புறம் வந்து பாமக, இப்படிப்பட்ட கூட்டணி கட்சிகளாலெல்லாம் வந்து நான் வாங்குனுச்சா? பாஜகவுக்கு 2.5 to 3% அவ்வளவுதான், அதுதான், அதை தாண்டி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படி உண்மையாலுமே வளர்ந்துருக்கு அப்படின்னா இந்த முறை வந்து என்ன சட்டமன்ற எலெக்ஷன்ல தனியா நின்னு காட்டட்டும். நின்னுட்டு அவங்க 3% மேல வாக்கு வங்கி வராங்கன்னு பாப்போங்க. அப்ப நீங்க கூட்டணியில நின்னுட்டு அதை வந்து தங்களுடைய வாக்கு வங்கியை பாஜக சொல்லவே கூடாது. அது அண்ணாமலை செஞ்சாருன்னு சொல்லவே கூடாது. அண்ணாமலை வந்து கட்சியை வளர்த்திருக்காருன்னா ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு வந்து 4 செவுத்துக்குள்ள இருந்த விஷயங்கள் எல்லாம் வீடியோ எடுத்து ஆடியோ எடுத்து வெளியே பப்ளிக் ஆக்கி அசிங்கப்படுத்தி காரி துப்ப வச்சு, இப்ப பாஜகனாலே அது பாலியல் ஜல்சா கட்சிங்க, அது ஆடியோ வீடியோவுக்கு பேர் போன கட்சிங்க. அது யாரை சேரும்னா அது இந்த அண்ணாமலையை தான் சேரும். அடுத்தது இந்த வந்து இன்கம் டாக்ஸ் இடியை வச்சு மிரட்டுறது, பிளாக்மெயில் பண்றது, காசு போடுறது, பணம் போடுறது, அந்த பெருமை யாரை சேரும்னா அந்த அண்ணாமலையை தான் சேரும். இதெல்லாம் தாண்டி அந்த பிளாக்மெயில் பண்ணி சம்பாதிக்கப்பட்ட பணம் ஒரு வந்து சிறந்த உதாரணம் நம்மளே பேசியிருக்கோம்னா, அவங்க சொந்த அக்கா புருஷன் சிவகுமார்னு ஒருத்தர் முன்னாடி ஒரு ஸ்பிளண்டர் பைக்ல போனவர் இன்னைக்கு 4-5 கார்ல போறாரு. இன்னைக்கு வந்து பெரிய அளவுல இருக்காரு, இன்னைக்கு வந்து பெரிய அளவுல பிசினஸ் மேனா இருக்காரு. இன்னைக்கு அண்ணாமலையார் சேம்பர்னு ஒரு பெரிய வந்து என்ன மணல் கம்பெனியே உருவாக்கி இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு கோடி கணக்குல பிசினஸ் பண்ணி 250 கோடி ரூபா அதுல கணக்குல வராத விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்கம் டாக்ஸ் ரைடே வந்து அதுல உள்ள எவிடன்ஸுகள்லாம் எடுத்து அப்புறம் அண்ணாமலை போய் கெஞ்சி கதறி அப்புறம் அண்ணாமலையை லாக் பண்ணி வச்சது எல்லாமே மக்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப இப்படிப்பட்ட திருட்டு வேலை, 420 வேலை, ஏமாத்து வேலை, அயோக்கிய வேலை, கொள்ளையடிக்கிற வேலையை பார்த்தா அண்ணாமலையால கட்சி வந்து வளர்ந்துருக்குன்னு எதை வச்சு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. வேணும்னா இந்த வந்து கலவரம் செய்ய நோக்கத்தில் உள்ளவர்களுக்கும் வன்முறையை தூண்டும் நோக்கத்தில் உள்ளவர்களுக்கும் வேணா இப்ப அண்ணாமலை வந்து பல வகையில வந்து தீனியை போட்டிருக்கலாம், அதுக்கு ஒரு வந்து பூஸ்டப்பா இருந்திருக்கலாம், அதுக்கு ஒரு வந்து மார்க்ஸ் இருக்குங்கிற பேர்ல ஒரு வந்து வார்வு வச்சு காமிச்சிருக்கலாம். அதை தாண்டி பேஸ்ல வாக்கு வங்கி அளவுல பாஜக 3%க்குலாம் ஒரு மயிறு கூட கிடையாதுங்க அப்படின்னு சொல்ல வரேன்.
இப்ப அண்ணாமலையை தூக்கிட்டு வேற ஒருத்தர் போடுறது அப்படின்னு வரும்போது நயினார் நாகேந்திரன் குறித்து பேசுறாங்க, கருப்பு முருகானந்தம் பத்தி பேசுறாங்க, கார்த்தியாயினி பத்தி பேசுறாங்க. யார் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அண்ணே, கருப்பு முருகானந்தம் வந்து லிஸ்ட்லயே கிடையாதுண்ணே. நயினார் நாகேந்திரன் வந்து முதல்ல லிஸ்ட்ல இருந்தாரு. அதாவது அவரை தான் போடணும், ஏன்னா அவரு வந்து நல்லா வந்து, அதாவது அவர் வந்து நல்லா அரசியல் பண்றாரு அப்படிங்கிற நோக்கமும் அந்த பார்வையும் அந்த எண்ணமும் அமித்ஷாவுக்கு இருந்துச்சு. ஆனா அப்ப சொல்லும் பொழுது நயினார் ஒத்துக்கல. ஏன்னா என்னைய வந்து எலெக்ஷன்ல நிக்க வச்சு உங்க ஆளு வந்து annamalai வந்து 4 கோடி ரூபாய் பணத்தை வந்து காட்டி கொடுத்து போட்டு கொடுத்துட்டான். நான் அதனால வந்து எலெக்ஷன்ல ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டேன், தோத்துட்டேன். நான் எல்லாத்தையும் அடகு வச்சு அடமானம் வச்சு என் பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொட்டுனேன். கடைசியா அதுக்கு காரணம் annamalai தான். நான் வந்து இன்னொன்னு நயினார் நாகேந்திரோட நோக்கம் வந்து எம்பி ஆகி அவர் வந்து நான் கேபினட் மினிஸ்டர் ஆகணுங்கிறது தான் நோக்கம். இந்த வந்து ஸ்டேட் பிரசிடென்ட் ஆகணுங்கிற நோக்கம் அந்த அளவுக்கு கிடையாது. அப்படி இருக்க பட்சத்துல வந்து என்ன நயினார் நாகேந்திரன் வந்து என்ன பிடிய கொடுக்கல, அவர் வந்து திமுக பக்கம் போலாமாங்கிற பல சிந்தனையில யோசனையில இருந்தாரு. இப்ப திமுக காரங்க கூட ரொம்ப க்ளோஸா இருக்காரு. இந்த விஷயம் வந்து அமித்ஷாவுக்கு தெரியும். அப்ப திமுக காரங்க கூட ரொம்ப க்ளோஸா இருக்கிறால நாம வந்து போட வேணாம் அப்படிங்கிற நோக்கத்துக்கு அமித்ஷா அவர்களும் வந்துட்டாங்கன்னு. அடுத்தது கார்த்தியாயினியை போடுவாங்களான்னு தெரியலன்னு கண்டிப்பா நம்ம சேனலுக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவா நான் கொடுப்பேன். கண்டிப்பா போட போறது ஒரு வந்து புதுமுகம், அவர் ஒரு பெண்முகம். நீங்க நினைக்கிற மாதிரி வந்து வானதி சீனிவாசனோ குஷ்புவோ கஸ்தூரியோ நமிதாவோ நீங்க நினைக்கிற மாதிரி வந்து தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாம் கிடையாது. கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்க்ளூசிவா நான் கண்டிப்பா கொடுப்பேன்.
Annamalai ரஜினிகாந்த் வீட்டில் வாசலில் நின்று ரஜினியிடம் கெஞ்சி கொண்டிருந்தார் அப்படின்னா செய்திகள் வருது. நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம், அவர் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி போகும்போது பத்திரிகையாளர்கள் துரத்துனாங்க, ஒரு பதிலே சொல்லாம முதல் முறையாக தெரிச்சு ஓடினார். பொய்யோ கற்பனையோ நின்று ஃபைட் பண்ணி என்னத்தையாவது ஒன்று பேசிட்டு போகக்கூடிய annamalai முதல் முறையாக அப்படி தெரிச்சு ஓடினதையும் பார்த்தோம். ரஜினிகாந்த் கிட்ட போய் ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருந்தாரு அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. அது உண்மைதானா? அது
ஆனா ரஜினிகாந்த் வீட்டுக்கு போனது உண்மைன்னு. ஆனா வீட்டுல வந்து ரஜினிகாந்த் அப்ப இல்லைன்னு. இவரு எதுக்கு போனாருன்னா ரஜினிகாந்தும் மோடியும் ரொம்ப க்ளோஸ்ன்னு. ரஜினி காலில் விழுந்தாவது பிரதமர்கிட்ட சொல்லணும், பேசணும், நமக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணணும், இந்த முறை மட்டும் என்னை வந்து மாநில தலைவரா கண்டினியூ பண்ண விடுங்க, இல்லைன்னா வந்து ரொம்ப அசிங்கமாயிரும், நான் அப்படி ஒரு பிம்பத்தை அப்படி ஒரு பில்டப்பை நான் வந்து கிரியேட் பண்ணி வச்சிட்டேன். இது ஒரு ஃபாஸ்ட்ல போயிட்டு இருக்கப்ப சொந்த கட்சியா என்னை அந்த மாதிரி வந்து அதுல இருந்து வந்து நீக்கி வச்சுச்சுன்னா அது வந்து எனக்கு சங்கடம், அதனால தயவு செஞ்சு பேசுங்க அப்படின்னு ரஜினி வீட்டுக்கு மட்டும் போலன்னு ரஜினி கிட்ட போய் நிக்கிறத கூட லாஜிக்கா சரிங்களா, ஏதோ அந்த ஆளு சொன்னா பிரதமர் காது கொடுத்து கேட்பாரு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆனா ஜி கே வாசன் வீட்டுக்கெல்லாம் அந்த ஆள் போயிருக்கானே. ஜி கே வாசன் சொல்றதை ஜி கே வாசன் வீட்டுல உள்ளவங்களே கேட்க மாட்டாங்களாம், ஜி கே கட்சிக்காரங்களே கேட்க மாட்டாங்களாம், ஜி கே வாசன் கூட இருக்கவங்களே கேட்க மாட்டாங்களா, ஜி கே வாசன் வீட்டுக்கெல்லாம் போய் உட்கார்ந்துருக்கானே இந்த ஆளு. சோ அது வந்து போன விஷயம் எதுக்குன்னா, பிரதமர்கிட்ட ஏதாவது ஒண்ணு பண்ணி எப்படியாவது பேசி நாம வந்து திரும்ப நாம வந்து மாநில தலைவரா நின்றுடணும் அப்படிங்கிற நோக்கம் தானே. ஆனா இன்னொரு விஷயம், edappadi palanisamy கிட்ட வந்து சின்ன உனக்கு கிடையாதுயா, உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்க, சின்ன உனக்கு வேணும் அப்படின்னா annamalai தான் வந்து annamalai மாநில தலைவரா இருப்பாரு, அவர் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நீ எங்க கூட கூட்டணியில இருக்கணும்னு சொன்னா edappadi palanisamy என்ன அதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல போறாரா? இல்ல கேட்கற சொல்ல போறாரா? அவருக்கு தேவை வந்து கட்சியை காப்பாத்திக்கிட்டு அவரு அந்த இதுல பொதுச் செயலாளரா இருந்துகிட்டு ஏதாவது ஒண்ணு வந்து செய்யணுங்கிற நோக்கம் தானே.
அதெல்லாம் கிடையாதுன்னு. டெல்லி வந்து இந்த சமயத்துல annamalai மீது நடவடிக்கை எடுக்க காரணம் இதுதான், இதுதான், இதுதான்.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர் குறித்தும் செய்திகள் வந்துட்டு இருக்குது. அவரும் வந்து டெல்லிக்கு போறாரு, அமித்ஷா பாக்குறாரு, நிர்மலா மேடம் பாக்குறாங்க. அவரை வச்சு என்ன கேம் பிளே பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா வந்து செங்கோட்டையன் வந்து முதல்ல டெல்லிக்கு போனது வந்து எதுக்காகனா, தன்னுடைய மகன் நடத்தக்கூடிய கல்லூரி சம்பந்தமான ஒரு பிரச்சனை, இன்னும் சொல்ல போனா இன்கம் டாக்ஸ் பிரச்சனைன்னு சொல்றாங்க. அந்த பிரச்சனை விஷயமாகத்தான் செங்கோட்டையன் டெல்லி போனது. யார் மூலியமா போனார்னா, இங்க வந்து சென்னையில வந்து பாஜகல விபி திங்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வந்து செல்லு இருக்கு போல, அதுக்கு ஏதோ இங்கிலீஷ்ல சொல்றாங்க. அந்த செல்லுல பொருளாளரா இருக்கக்கூடிய எஸ் சுந்தரராமன் அப்படிங்கிற மூலியமா தான் போயிருக்காங்க. அந்த எஸ் சுந்தரராமன் யார் அப்படின்னா, அதாவது டெல்லியில இருக்கக்கூடிய ஒன்றியத்தினுடைய நிதி அமைச்சகத்துக்கும் அங்க இருக்கக்கூடிய நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமனுக்கும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய புரோக்கர் தான் இந்த வந்து எஸ் சுந்தரராமன். இப்ப ஒண்ணு இல்லைண்ணே, இங்க இருக்கக்கூடிய வந்து என்ன பினான்ஸ் மினிஸ்டர் ஆபீஸ்ல ஏதாவது நமக்கு வந்து வேலை நடக்கணும்னா இவனை பிடிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்த இது இன்கம் டேக்ஸ் சம்பந்தமா இடி சம்பந்தமாலாம் இவனை பிடிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அப்ப இவர் வந்து இவனை பிடிக்கிறாரு. அந்த எஸ் சுந்தரராமன் மூலியமாகத்தான் இவர் வந்து டெல்லி போறாரு, அந்த அம்மாவை சந்திக்கிறாரு, தன்னுடைய பையன் பிரச்சனை விஷயமா, காலேஜ் பிரச்சனை விஷயமா, அதுதான் விஷயம். மத்தபடி இவர் ஒண்ணு வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி பண்றதுக்கெல்லாம் போல, இது அந்த அளவுக்குலாம் அவர் வந்து பெரிய சீன் இல்லைன்னு கட்சிக்காரங்களுக்கு தெரியும், அது அந்த அளவுக்கு தெரியும். ஆனா டெல்லி போயிட்டு வந்து
கட்சியை உடைக்க போறாரு, இல்ல கட்சியை உடைக்க போறாரு, edappadi யை தூக்கிட்டு செங்கோட்டையனை போட போறாங்க அப்படி இப்படின்னு ஒரு பேச்சுகள் வந்தது. அவர் செங்கோட்டையன் வீட்டுக்கு அவருடைய ஆதரவாளர்கள்லாம் நிறைய பேர் வந்தாங்க. திடீர்னு பரபரப்பாச்சு. அதனால கேக்குறேன்.
அதாவது செங்கோட்டையன் ஃபர்ஸ்ட் போன வேலை இதுதான். போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து டாக்கு பரபரப்பு சர்ச்சையெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் செங்கோட்டையனுக்கே ஒரு ஷாக்கு, நம்ம அவ்வளவு பெரிய ஆளா, நாம அந்த அளவுக்கு ஒர்த்து தான் போலியே, நமக்கே நம்மளை பத்தி தெரியாம இருந்திருக்கே, அடப்பாவி, அப்ப நம்மளாலேயே அந்த வந்து கட்சியை உடைக்க முடியுமா, இப்ப நம்மளாலேயே வந்து ஜெனரல் செக்ரட்டரி ஆக முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆசை செங்கோட்டையனுக்கு வந்துருச்சு. இந்த செங்கோட்டையன் வந்து அங்க போய் டெல்லி போனதுல இன்னொரு ஆளுக்கு முக்கிய பங்குன்னு அவர் யாருன்னா கவர்னர் RN ரவியை கூட சொல்றாங்க. நமக்கு அங்க உள்ள ஆட்கள் தான் சொல்றாங்க, சோர்ஸுகள் தான் சொல்றாங்க. இப்ப செங்கோட்டையன் அங்க போயிட்டு வந்த பிறகு ஒரு டாக்கு, ஒரு வந்து சர்ச்சை ஒண்ணு வருது இல்ல, அந்த சர்ச்சை அந்த டாக்கை வந்து செங்கோட்டையன் ரசிக்கிறாப்புல. அப்ப செங்கோட்டையனுக்கு ஒரு எண்ணம் வருது, அப்ப நாமளும் ஒரு துண்டை போட்டு பார்ப்போம், முடிஞ்சா கட்சியை கேப்சர் பண்றதுக்கான வழியை பார்ப்போம்னு செங்கோட்டையன் நினைக்கிறாரு. ஆனா அதற்கு பாஜக பெருசாலாம் வந்து செங்கோட்டையனுக்குலாம் வந்து பாஜக ஒத்துழைக்கல. ஏன்னா செங்கோட்டையனுக்கு வந்து இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புன்னு பேச்சுவார்த்தை வந்துச்சு இல்லைன்னா, அதற்கு வந்து இந்திய உளவுத்துறையான இன்டெலிஜென்ட் பியூரோ கொடுத்த ரிப்போர்ட் என்னன்னா, ஒய் பிரிவு, இசட் பிரிவு, ஏ பிரிவு இல்லைங்க, இந்த ஆளுக்கு ஒரு வந்து நூல்கண்டு பிரிவு பாதுகாப்பு கூட தேவையில்லைங்க, இவருக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பெருசா இவருக்கு பின்புலமோ சப்போர்ட்டோ கிடையாதுங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டையும் டெல்லிக்கு கொடுத்துட்டாங்க.
ஆனாலும் டெல்லி வந்து செங்கோட்டையன் சம்பந்தமான இந்த சர்ச்சைகள், இந்த டாக்கெல்லாம் டெல்லி அதெல்லாம் பெருசாவே எடுத்துக்கல. அமித்ஷாவோ Modi யோ அதெல்லாம் பெருசா எடுத்துக்கல. அவங்க edappadiங்கிற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அதுல மாற்று கருத்து இல்லைன்னு. ஆனா செங்கோட்டையனுக்கு ஒரு ஆசை, ஒரு நப்பாசை, நாம ஏதாவது வந்து துண்டை கிட்ட போட்டு பார்ப்போம், இன்னைக்கு இவ்வளவு பெரிய டாக் ஆயிடுச்சு, இன்னைக்கு இவ்வளவு பெரிய வந்து பேர் ஆயிடுச்சு, அதனால நாமளும் ஒரு வந்து துண்டை போட்டு பார்ப்போங்கிற எண்ணத்துல செங்கோட்டையன் இருக்காரு. அந்த வந்து காமெடி கேமும் அதை தானா போய் முடிச்சிருங்க. நேற்று கூட பார்த்திருப்பீங்க, சட்டமன்றத்துல வந்து admk எம்எல்ஏக்கெல்லாம் அது சம்பந்தமா வந்து கேள்விகள்லாம் கேட்டிருப்பாங்க. செங்கோட்டையன் பக்கத்துல யாரும் உட்காரல. இதுதான் செங்கோட்டையனோட நிலைமை. இப்படி இருக்கப்ப செங்கோட்டையன் போய் எப்படி எனக்கு கட்சி உடைக்க முடியும்?
இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் bjp admk அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது அவங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கிறாங்க. டிடிவி இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறார், பாமக இருக்கிறார், தேமுதிக இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் பலரும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே அமைதியா பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? என்ன காரணம்? ஒரு அவங்களோட எதுவுமே கன்சல்ட் பண்ணலையா?
பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை தான் ஒரு வந்து சரியான கட்சியா வந்து பாக்குறாங்க, கன்சிடர் பண்றாங்க. ஓபிஎஸ்சி டிடிவி எல்லாம் ஒரு கட்சியாவே பார்க்கல, அது வேற விஷயம். பாமகவையாவது ஒரு வந்து சின்ன கட்சியா பாக்குறாங்க. ஓபிஎஸ்சி, டிடிவி, கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இவங்களெல்லாம் ஒரு வந்து கட்சியாவே பார்க்கல. ஒரு வந்து ஏதோ இது என்னது, ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி 10 10 பேர் இருக்காங்க, காசு இருக்கு, பணம் இருக்கு, நம்ம வந்து கூட வச்சுட்டு யூஸ் பண்ணிப்போம் அப்படிங்கிற ரீதியா தான் பாஜக பாக்குது. அதனால பாஜக இவங்களை வந்து பெருசா டைம் கொடுத்து மெனக்கிட்டு அதெல்லாம் கண்டுக்காது, கண்டுக்கல. அந்த நோக்கத்துல, அந்த எண்ணத்துல, அந்த பார்வையில பாஜக இல்ல. முக்கியமா amit shah கிடையாது. amit shah வந்து யார சரியா பாக்குறாருன்னா edappadiயை மட்டும்தான் பாக்குறாரு. இவன் பின்னாடி தாண்டா ஆள் இருக்கு, கட்சி இவன் சொன்னா கேக்குது, அந்த கட்சிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு, ஒரு பவர் இருக்கு, அந்த வந்து சின்னமான ரெட்டலைக்குன்னு ஒரு வந்து வேல்யூ இருக்கு, பவர் இருக்கு அப்படின்னு அவங்க வந்து edappadiயை மட்டும்தான் பெருசா கன்சிடர் பண்றாங்கன்னு. மத்த எல்லாத்தையுமே விளையாட்டு ஜாமான் மாதிரி தானே பாக்குறாங்க.
இறுதியான ஒரு கேள்வி, annamalaiயுடைய எதிர்காலம் என்ன? கட்சியில் வந்து தொடருவாரா, தனி கட்சியை ஆரம்பிப்பாரா, அல்லது வேற சென்ட்ரலுக்கு போயிடுவாரு அப்படின்லாம் சொல்றாங்க, கவர்னர் ஆக போறாங்கலாம் சொல்றாங்க. அவருடைய எதிர்காலம் தான் என்ன?
ஆக்சுவலா முன்னாடி வந்து நான் நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன் என்னன்னா, தமிழக பசுமை கட்சி அப்படின்னு ஒரு வந்து பிளான் எல்லாம் பண்ணி வச்சிருந்தாப்புல annamalai. அப்புறம் அந்த பிளானை வந்து பாதியிலே விட்டுட்டாப்புல. annamalai வந்து என்னன்னா, ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் இந்த கிளாஸ் விஆர் கிளாஸை போட்டு கேம் விளையாடுறவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. அதுதான் annamalai. annamalai பொறுத்த வரைக்கும் எல்லாமே கேம் தான். ஒரு விஷயத்த கண்டினியூஸா கொண்டு போகணும், அன்னன்னைக்கு நம்ம ஜெயிக்கணும், பரபரப்பா இருக்கணும், ஆஹான்னு இருக்கணும், அப்படி அப்படி அந்த மைண்ட் செட்ல உள்ள ஒரு சொல்ல முடியாதுன்னு. பாஜகவுல தேசிய அளவுல ஏதாவது ஒரு சின்ன பொறுப்பு கொடுத்து ஓரமா உட்கார வைக்கலாம், annamalai பாஜகல டிராவல் பண்ணலாம். ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு போய் நாளைக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா ராகுல் காந்தி காலில் விழுந்து, அண்ணா நான் உங்களுக்கு பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்கண்ணா, நம்மளாம் அங்க அப்படிங்கண்ணா இப்படிங்கண்ணா அப்படின்னு ராகுல் காந்தி கூடயும் சேரலாம். இல்ல நீங்க சொல்வது போல காசு இருக்கு, பணம் இருக்கு, தனி கட்சியையும் ஆரம்பிக்கலாம். இல்ல அப்படின்னா இன்னொரு விஷயம் சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு ஆணவ கொலை பண்ணிட்டுன்னு உள்ள இருக்கான்ல, அவன் பேர் என்னன்னா, இது அவன் பேர் என்னன்னா யுவராஜின்னு சொல்லிட்டு தீரன் சின்னமலை பேரவை சொல்லிட்டு அதுல போயும் சேர்ந்துக்கலாம். இல்ல தனியாக ஜாதி கட்சியும் ஆரம்பிக்கலாம். இதுல என்ன வேணாலும் செய்யலான. அது என்ன முடிவுங்கிறத கண்டிப்பா நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவா நான் கொடுப்பேன்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ஆனா ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.